வணக்கம் அன்புறவுகளே, இன்று நாங்கள் உருளைக்கிழங்கு கறி தான் வைக்க போகிறோம். நீண்ட நாட்களின் பின்னர் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு கறி வைக்க போகிறோம். ஆனால் கறிமிளகாய் போட்டு வைக்க போகிறோம். கறிமிளகாய் உங்கள் யாவருக்கும் தெரியும். நான் அதனை பெரிய துண்டுகளாகவும் சிறிய துண்டுகளாகவும் வெட்டி வைத்திருக்கிறேன். எனவே இது உடனடியாக அவசரத்துக்கு அரை மணி நேரத்திற்குள் எப்படி சமைத்து சாப்பிடலாம் என்பதற்கான செய்முறையாக இது அமைகிறது. உருளைக்கிழங்கு தாளிதத்திற்கான பொருட்கள் இவை யாவும் உங்களுக்கு தெரிந்தவை தான். எனவே நான் மீண்டும் மீண்டும் சொல்லாமல் காணொளிக்குள்ளே செல்வோம். இப்பொழுது முதலிலே நாங்கள் வெங்காயத்தை வதங்க விடுவோம். பார்ப்போம் எப்படி வருகிறது என்று. இதுக்கு முதலிலே அடுப்பை போட வேண்டும். போட்டுக்கொண்டு தேவையான அளவு எண்ணெய், அதாவது தாளிதத்துக்கு தேவையான எண்ணெயை விட கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உருளைக்கிழங்கு இந்த எண்ணெயிலே தான் பொரிந்து அவிந்து வரப்போகிறது. எண்ணெயிலே அவிந்து வரப்போகிறது. எனவே அது தனி சுவையை கொடுக்கும். ஏற்கனவே நாங்கள் உருளைக்கிழங்கு கறி வைத்திருக்கிறோம். அதே போலதான் இங்கே கறிமிளகாயும் சேர்த்து செய்ய போகிறோம். பாருங்கள் எப்படி வருகிறது என்று. மிகவும் சுவையும் வித்தியாசமாக இருக்கும். தனியே உருளைக்கிழங்கு கறியை விட இது கறிமிளகாயோடு சேர்த்து சமைக்கும் பொழுது சுவை வித்தியாசமாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் வெங்காயங்களை போட்டு, வெங்காயம், பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டு சாதாரணமாக தாளிப்பது போல் தாளித்து கொள்ள போகிறோம். ஆனாலும் முற்றும் வதங்கும் வரை காத்திருக்க போவது இல்லை. பார்க்கலாம் எப்படி வருகிறது என்று. இப்பொழுது வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கிறது. இது அரைப்பதம் வதங்கியது. வெங்காயம் போட்டிருக்கிறேன், பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை உங்கள் விருப்பம், நீங்கள் முன்னாடி போ போட விரும்பினால் போடலாம், இல்லை பின்னர் கொஞ்சம் நேரம் சென்ற பின்னர் போட விரும்பினாலும் போடலாம், அது உங்கள் விருப்பம். எல்லோரும் வீட்டில் சமைப்பவர்கள் தான், நான் புதிதாக எதுவும் சொல்ல வரவில்லை. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்க விட வேண்டும். கொஞ்சம் மெல்லிதாக வதங்கிய உடனே இந்த வெட்டி வைத்திருக்கிற கறிமிளகாயில் சிறிய துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கிறேன். இதோ பாருங்கள், இப்படி வெட்டப்பட்டதை இதனுடன் சேர்த்து வதக்கி விடுவேன். வதக்கிய பின்னர் உருளைக்கிழங்கை சேர்க்க போகிறோம். பார்ப்போம். கடந்த வாரம் நாங்கள் எங்களுடைய கோயிலிலே மகோத்சவம் நடைபெற்ற காரணத்தினாலே அனைத்தும் முத்துமாரியம்மன் ஆலய வளாகத்திலேயே எடுத்த நேரலைகளாக அமைந்தது. ஆனாலும் புதிய உறவுகள் பல பேர் வந்திருந்தார்கள். எல்லோருக்கும் நன்றி. ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிற என் வளமையாக வருகின்ற உறவுகளுக்கும் நன்றி.
தொடர்ந்து இன்றைய நேரலையை பார்ப்பவர்கள், காணொளியை பார்ப்பவர்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன் எங்களுடைய nilogee nilo சேனலுக்கு. இது என்னுடைய சேனல் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நேரலையிலே பல சமயத்தை சேர்ந்தவர்கள், பல நாட்டினை சேர்ந்தவர்கள், உறவுகளாக பல மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள், தமிழை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அனைவரும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அனைவருக்காகவும் வேண்டுதல்களையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே வித்தியாசமான ஒரு நேரலையாக எங்களுடைய நேரலை அமையும். புதிதாக பார்ப்பவர்கள் நீங்கள் எங்களுடைய நேரலைக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். வந்து பாருங்கள், ஒரு பதினைந்து நிமிடம் பாருங்கள். இன்னும் ஒரு விடயம் நான் சொல்ல வேண்டும். காணொளி நேரலைக்கு போகும் நண்பர்களுக்கான செய்தி இது. போகும் யாவரும் எதை பற்றி பேசுகிறார்கள் என்று தெரியாமல் உங்களுடைய கருத்து பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது எந்த அளவுக்கு சரியானது என்று உங்களுக்கு தோன்றுகிறதா? ஏன் அப்படி செய்கிறீர்கள்? முதலிலே யார் பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு பின்னர் உங்களுடைய நட்சத்திரம், பேர், ராசி, முகவரியை நீங்கள் கொடுக்கலாம் இல்லையா? இது ஒரு பொது வலை ஒளித்தளம், பொதுத்தளம். அதிலே நீங்கள் வந்து பதிவேற்றும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட சகல விடயங்களும் எல்லோருக்கும் தேவையில்லாமல் போய் சேருகிறது. எனவே அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். உங்களுடைய சொந்த விடயங்களை வலையொலியிலே பகிர்ந்து கொள்ளும் பொழுது கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு வந்திருக்கிறது. இதனுடன் நான் இந்த வெட்டிய சிறிய துண்டுகளாக வெட்டிய கறிமிளகாயை மட்டும் சேர்க்கிறேன். இதை சேர்த்து நன்கு வதக்கி கொள்ள போகிறோம். இதனுடன் உருளைக்கிழங்கையும் நான் சேர்க்க போகிறேன். எப்பொழுதும் சாப்பாடு செய்யும் பொழுது மனதால் விரும்பி விருப்பத்தோடு செய்யுங்கள். அப்பொழுதுதான் அது சுவையாக வரும். இல்லை என்றால் ஏனோ தானோ என்று சமைத்தது போல் சுவையும் இல்லாமல் போய்விடும். எப்படித்தான் நீங்கள் அளவாக போட்டு சமைத்தாலும் அதிலே சுவை இருக்காது. அன்போடு சமைத்தால் பரிமாறும் பொழுது, அன்போடு பரிமாறும் பொழுது அங்கே உங்களுடைய உணவிற்கு அது தனி சுவையையும் அழகையும் ஏற்படுத்தும். இப்போ பாருங்க, நான் இதோட தெரிகிறதோ தெரியவில்லை, இதனுடன் நான் உருளைக்கிழங்கை சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு, வெட்டி வைத்த உள்ளி மற்றும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு நான் போடுகிறேன். எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக நாங்கள் சாப்பிடுவோம், அதனாலே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்பொழுது இதை இப்படியே ஒரு தடவை சேர்த்த பின்னர் இப்படியே மூடிக்கொள்ள போகிறோம். இந்த எண்ணெயிலே இந்த கிழங்கு அவிந்து பொரிந்து வரட்டும். கொஞ்சம் ஒரு முக்கா பதம், இன்னும் கொஞ்சம் அவியலாமே, இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் அவிய விடலாமே என்கின்ற பதம் வரும் பொழுது என்ன செய்வோம் என்று பார்ப்போம். அதுவரையும் காத்திருப்போம்.
நான் நேரலையிலே ஏதாவது தவறாக பேசியிருந்தால் தயவாக உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக நான் யாருடைய மனதையும் புண்படுத்தும் நோக்கில் இந்த நேரலையிலும் பேசியது கிடையாது. தொடர்ந்து பயணிப்பவர்களுக்கு தெரியும், எப்பொழுதும் நாங்கள் முன்னால் உள்ளவர்களின் மன உணர்வை புரிந்து கொண்டு அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு பேசினால் யாருக்கும் எந்த மனஸ்தாபங்களும் வராது என்பதுதான் உண்மை. என்னையும் மீறி சில வேளைகளிலே நான் பேசியிருந்தால் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய நேரலைக்கு வாருங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும், தொடர்ந்து செய்வதற்கான உத்வேகத்தை அது கொடுக்கிறது. கொஞ்சம் அவியட்டும். இதற்கு உப்பு தேவை. மிகுதி தேவையான பொருட்களை எடுத்து வைத்துக் கொள்வோம். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள். நீங்கள் வீட்டிலே மிளகாய் தூள் தயாரித்து பாவித்தால் மிகவும் சுவையாக இருக்கும். இந்த கறிக்கு நீங்கள் அதிக அளவு தூள் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அதிக அளவு போட்டால் அது வித்தியாசமான சுவையையும், குறைந்த அளவு போட்டால் அது வேறு விதமான ஒரு சுவையையும் கொடுக்கும். ரெண்டும் நன்றாகத்தான் இருக்கும். உங்கள் விருப்பம், நீங்கள் விருப்பம் போல மிளகாத்தூளை சேர்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது இந்த வெங்காயம் நிறம் மாறி வதங்கி வருவதை வைத்து உருளைக்கிழங்கு அவிந்து பொரிந்திருக்கிறதா என்பதை நாம் கண்டுகொள்ளலாம். பார்ப்போம். மிகுதி மிளகாயை நான் நீளமாக வெட்டி வைத்திருக்கிறேன். பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கிறேன். கறிமிளகாய் பச்சையாக சாப்பிடக்கூடிய ஒன்று. பஜ்ஜி போட்டு சாப்பிடுவார்கள். கறியாக தனியே உருளைக்கிழங்கு போட்டு குழம்பாக, தண்ணி குழம்பாக வைத்து சாப்பிடுவார்கள், தண்ணி கறியாக. நாங்கள் இன்று இதை தண்ணி கறியாகவும் இல்லாமல் பிரட்டல் கறியாகவும் இல்லாமல் இடைப்பட்ட பதத்தில் இறக்கப் போகிறேன். நான் இதுக்கு எடுத்து வைத்திருக்கிற பால் வந்து பசுப்பால் தான். என்று நான் தேங்காய் பால் எடுக்கவில்லை. காரணம், நான் தேங்காய் வாங்கி வைக்கவில்லை, கோயிலே நின்றபடியினால் வாங்கவில்லை. அதனாலே சாணே என்று சொல்வார்கள் ஜெர்மனியிலே. மூன்று தசம் முப்பது வீதம் முப்பது வீதம் கொழுப்பு நிறைந்த பசுப்பால் இதை சேர்க்கிறேன். இது இப்படி அவிந்து வருவதற்கு இடையிலே தக்காளி பழத்தை வெட்டிக்கொள்வோம். நீளமாக பெரிய துண்டுகளாக வெட்டி கொள்கிறேன். இது இறக்கும் போது தான் போட போகிறோம், அவசரம் இல்லை. எனவே நீள்போக்காக வெட்டி வைத்திருக்கிறேன்.
வெகு விரைவாக செய்யக்கூடிய கறி, மிகவும் இலகுவான செய்முறை, யார் வேணுமானாலும் செய்து விடலாம். கிழங்கு எப்பொழுதும் வீட்டிலே இருக்கும். கறிமிளகாய் இல்லாவிட்டால் நாங்கள் முன்னர் வைத்தது போல் கூட வைத்துக் கொள்ளலாம். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வருகிறது. இப்பொழுது இந்த பருவத்திலே கொஞ்சம் உப்பு சேர்த்துக் கொள்வோம். கறிக்கு தேவையான உப்பினை சேர்த்துக் கொள்ளலாம். எனக்கு அளவு தெரியும், ஆனால் தெரியாதவர்கள் முதல் தடவை வைக்கிறவர்கள் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்கள், பின்னர் சேர்த்து கொள்ளலாம். நான் சுவை பார்க்காமலே உப்பு போட்டு சமைக்க தெரிந்தவள், எனவேதான் நான் எனக்கு தெரிந்ததை அப்படியே போட்டுவிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக போட்டுவிட்டு பின்னர் சேர்த்து கொள்ளுங்கள். தாளிதத்துக்குள் உப்பு சேர்த்தால் கொஞ்சம் மிக விரைவாக வதங்கி வரும். அதனாலே தான் நான் சேர்த்திருக்கிறேன். உருளைக்கிழங்கிலையும் அந்த உப்பு கொஞ்சம் சேர்ந்தால்தான் சுவையாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வதங்கினால் எங்களுடைய கறி முடிந்து விட்டது, நிறைவடைந்து விட்டது என்று அர்த்தம். உருளைக்கிழங்கு எண்ணெயிலே வதங்குகின்ற நேரம்தான் எங்களுக்கான சமையலுக்கான நேரமாக இது இருக்கும். வெளியே சென்று விட்டு வந்து திடீரென்று பிள்ளைகள் பசிக்கிறது என்று கேட்டால் உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு கறியாக இது அமையும். பச்சிலஸ் சமையல் நாங்கள் ஒரு தடவை சேர்ந்தோம். சமையல் தெரியாதவர்கள் கூட சுவையாக செய்து சாப்பிடும் சமையலாக அது அமைந்தது. அதை ஒரு தடவை போய் பாருங்கள். மிகவும் இலகுவான செய்முறை. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். சமைத்து சாப்பிட்டு பார்த்து விட்டு கருத்து பதிவு செய்யுங்கள். கறியை பார்த்து அழகாக இருக்கிறது என்று கருத்து பதிவு செய்யாமல் நீங்கள் இதனை செய்து சாப்பிட்டு பார்த்து விட்டு சொன்னால் அது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சரி, எங்களுடைய காணொளியை பார்த்து நீங்கள் ஒரு கறியை செய்து சாப்பிட்டு இருக்கிறீர்கள் என்று நினைத்தால் எனக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? எனவே நீங்கள் செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து விட்டு உங்களது நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், அவர்களையும் செய்து சாப்பிட சொல்லுங்கள். உண்மையாகவே சுவையை தனிச்சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கை தனியாக சமைப்பதை விட கறிமிளகாயோடு சேர்த்து சமைப்பது தனிச்சுவையை தரும். இந்த உருளைக்கிழங்கு அவிந்து விட்டதா என்று பார்ப்போம். இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள். அதன் பின்னர் நாங்கள் கறிமிளகாயை சேர்த்துக் கொள்ளலாம்.
தினமும் நான் ஐரோப்பிய நேரம் ஒன்றரை மணி முதல் ஐந்தரை மணி வரை நான் நேரலையிலே வருகிறேன். அப்பொழுது பல உறவுகள் சேர்ந்து வருகிறார்கள். அவர்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறார்கள். எனவே வாருங்கள், எல்லோரும் நலமே வாழ வேண்டும் என்றால் கூட்டு பிரார்த்தனை அங்கே முக்கியமாக இருக்கிறது. யாரென்றே தெரியாத ஒரு நபருக்காக, அவர்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் பிரார்த்திக்கும் பொழுது இந்த மதம் என்று அல்ல, மதம் கடந்து, அரசியல் கடந்து, சாதி சமயம் கடந்து நாங்கள் பொது மனநிலையோடு பிரார்த்தனையிலே ஈடுபடுகிறோம். எனவே அந்த பிரபஞ்ச சக்தி எல்லோருடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே எங்களுடன் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உறவுகளாக பயணிக்கலாம். இப்பொழுது பார்ப்போம். இப்பொழுது இந்த உருளைக்கிழங்கு முக்காவாசி பதம் அவிந்திருக்கும் நிச்சயமாக. இதோ பாருங்கள். இனிமேல் நாங்கள் தண்ணீர் விட்டும் அவிய விட போகிறோம். எனவே அதிக அளவு அவிந்தால் சுவையை குறைத்து விடும் அது. இதனுடன் இந்த கறிமிளகாயை சேர்க்கிறோம். இதற்கு தேவையான மஞ்சள், உங்கள் விருப்பத்துக்கேற்ப மிளகாய்த்தூள். அதிகமாக போட்டால் அது ஒரு விதமான சுவை, குறைவாக போட்டால் அது இன்னொரு விதமான சுவையாக இருக்கும். நான் இன்று அதிகமாக எங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் பிள்ளைகள் சாப்பிடுகிற சுவையிலே செய்யலாம் என்று ஆசைப்பட்டு மூன்று கரண்டிகளை போட்டிருக்கிறேன். இப்பொழுது இந்த மிளகாயை போட்டு இந்த மிளகாய் தூள் அவிய வேண்டும். எனவே இதை நன்றாக பிரட்டி கொள்ள வேண்டும். பிரட்டி பிரட்டிய பின்னர் ஒரு அரை நிமிடங்கள் மூடி வைத்துவிட்டு இதற்குள் நாங்கள் தண்ணீர் சேர்த்து கொள்ள போகிறோம். பாருங்கள், எவ்வளவு வெகு விரைவாக எண்ணெயிலே உருளைக்கிழங்கை வதங்க விட்டால் வெகு விரைவாக அந்த கறியை நாங்கள் சமைத்து விடலாம். அரை மணி நேரம் மீதமாகிறது. எனவே இன்னும் இரண்டு பேர் சேர்ந்தால் பதினைந்து நிமிடங்களிலேயே செய்து முடித்து விடலாம். ஏனென்றால் ஒருவர் வெங்காயம் வெட்ட, ஒருவர் உள்ளி வெட்ட வெகு விரைவாக சமைத்து விடலாம். அதனால் கூட்டு குடும்பம் சிறந்தது இல்லையா? அக்கா, தம்பி, தங்கை, அத்தை, மாமா, மச்சாள் என்று சேர்ந்து வாழ்ந்த காலம் மிகவும் இனிமையான காலங்களாக இருந்தது. அதிலே மனஸ்தாபங்கள் இருந்தாலும் உறவுகள் என்கின்ற உரிமையோடு சண்டை பிடித்தார்கள், உரிமையோடு பழகினார்கள், உரிமையோடு சேர்ந்து கொண்டாட்டங்களை கொண்டாடினோம். ஆனால் இப்பொழுது அது இல்லாமல் மருவி வருகிறது. எனவே உறவுகளோடு பயணியுங்கள். உறவாக பயணிக்கிற எங்களுடைய நேரலையிலே நாங்கள் உறவாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் உங்கள் உறவுகளையும் சேர்த்து பயணியுங்கள். அதுதான் மிகவும் நல்லது. வாழ்க்கைக்கு, பிள்ளைகளுக்கு எங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லா எல்லாவற்றையும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றால் எங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து பழகினால் மட்டுமே முடியும்.
அதற்காக மற்றவர்களோடு பழக வேண்டாம் என்று சொல்லவில்லை, பழகிக்கொள்ள வேண்டும். ஆனால் உறவுகளை ஒதுக்கிவிடல் ஆகாது. அது எதிர்காலத்திலே பிள்ளைகளுடைய நல்வாழ்க்கையை பாதிக்கக்கூடும் என்று என்னுடைய சொந்த கருத்து. நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று தெரியவில்லை. ஆனாலும் உறவுகளோடு பயணிப்பதுதான் சிறப்பு என்று நான் சொல்கிறேன். இப்பொழுது அந்த தூள் அவிய விட்டு அவிந்து வரும் பொழுது பார்ப்போம் என்ன செய்ய போகிறோம் என்று. இது எப்படி இந்த கறியின் அழகு இருக்கிறது என்று முதலில் பார்ப்போம். அதன் பின்னர் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே சுவையாக இருக்கும். எதுவும் நான் என்னுடைய வீட்டிலே செய்து பார்த்து நாங்கள் சாப்பிட்ட பின்னர் தான் நான் காணொளியிலோ நேரலையிலோ அதை காண்பிப்பேன், பேசுவேன். எனவே தான் சொல்கிறேன், இது மிகவும் சுவையான கறி. நீங்கள் தோசையோடு சாப்பிடலாம், சோறோடு சாப்பிடலாம், புட்டு கூட சேர்த்து எந்த உணவு உங்களுடைய எந்த உணவோடு பானோடு கூட சாப்பிடலாம். பான் என்றால் வெதுப்பி, பானுக்கு tamil பெயர் வெதுப்பி. வெதுப்பியோடு கூட சாப்பிடலாம், மிகவும் சுவையாக இருக்கும். இந்த தூள் மணம் போவதற்காக இப்பொழுது திறந்து விடுகிறேன். மண் சட்டியிலே சமைத்தால் சுவை தனி. அது உங்கள் விருப்பம். தாயகத்திலே இந்தியாவிலே உங்களுக்கு மண் சட்டி கிடைப்பவர்கள் சமைத்துக் கொள்ளுங்கள். மண் சட்டியிலே மிகவும் சுவையாக இருக்கும். இப்பொழுது பாருங்கள், இந்த கறிமிளகாய் எல்லாம் நிறம் மாறாமல் இருக்கும், தெரிகிறதா? உள்ளி நிறைய போட வேண்டும். ஏனென்றால் உருளைக்கிழங்கு வாய்வு தன்மை அதிகமாக இருக்கும். எனவே உருளைக்கிழங்கு சமைக்கும் பொழுது உள்ளி வெங்காயம் நிறைய போட்டு சமைத்தால், வெந்தயம் கூட சேர்த்து கொண்டால் சுவை அதிகமாக இருக்கும். இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிடத்தில் ரங்க பால் விடலாம் என்று நினைக்கிறேன். பார்ப்போம். தூள் அவிய வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறோம். தூள் நன்கு அவியாவிட்டால் ஒரு எரிவு தன்மையை கொண்டு வரும், சாப்பிட முடியாது, சுவையை அது பாதிக்கும். இப்பொழுது பார்ப்போம் கிழங்கு அவிந்து விட்டதா நன்கு என்று.
அவிந்து விட்டது. எனவே இதனுடன் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் என்றால் சுவை அதிகமாக இருக்கும். ஆனால் இன்று நான் பசுப்பாலை சேர்க்கிறேன். இது எல்லாம் உங்களுக்கு விரும்பிய அளவு நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதற்கெல்லாம் அளவுகள் எல்லாம் கிடையாது, உங்கள் விருப்பம் போலவே. தூளை அதிகமாக போட்டு விட்டீர்கள் என்றால் பாலை கொஞ்சம் அதிகமாக விட்டு அதை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது இதனுடன் இறக்கப் போகிறேன் அல்லவா, இன்னும் ஐந்து நிமிடத்தில் இந்த கறி தயாராகிவிடும். எனவே இதற்குள் இந்த வெட்டி வைத்த தக்காளி பழம் போட்டு சேர்த்து இதனை அப்படியே இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் மூடி வைத்து விடுவோம். அஜினமோட்டோ, அதாவது சைனா உப்பு என்று இங்கு சொல்வார்கள், அஜினமோட்டோ தயவு செய்து சாப்பாடுகளில் சேர்த்து கொள்ள வேண்டாம். அது ஒரு ஸ்லோ பாய்சன், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனை கொல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தடைப்படுத்தப்பட்ட பொருள். எனவே அதனை சேர்த்து கொள்ளாதீர்கள். உணவகங்களிலே சுவைக்காக சேர்க்கிறார்கள். எனவே தான் தொடர்ந்து உணவகங்களில் சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். வீட்டிலே செய்யும் சாப்பாட்டில் கூட அதை சேர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இப்பொழுது பாருங்கள் இந்த கறி எப்படி வந்திருக்கிறது என்று. பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க ஒருக்கா பாருங்கள். பார்ப்பதற்கு அழகாகவும் சாப்பிடுவதற்கு சுவையாகவும் இருக்கும். இப்படியே மூடிவிட்டு அடுப்பை அணைத்துக் கொள்ளலாம். எனவே அன்பான உறவுகளே, எதை செய்தாலும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அன்போடும் செய்யுங்கள். சமையல் ஒரு கலை, அது உங்களை வாழ வைக்கின்ற ஒரு ஒரு அத்தியாவசியமான விடயம் இல்லையா? எங்களுடைய வாழ்க்கையில உணவு, உடை, உறையுள் தான் முக்கியம். எனவே அதில் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே அந்த உணவை பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு செய்து கொடுக்கும் பொழுது மனமகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் செய்யுங்கள், ரசித்து செய்யுங்கள். அது மிகவும் சுவையாக வரும். இன்றைய காணொளியை பார்த்து இதுக்கான ஆதரவை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.